ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறைமுறையாய் பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாய் இருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு பதினாயிரம், எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாக பார்த்தான். அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். நாம் பாருங்கள், தாவீதை உயர்த்தி பாடுகிற பெண்கள் சவுலை இதோ மட்டம் தட்டி பேசுகிறதை பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். சவுலை குறைவாக நினைத்து பாடுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, இவர்கள் சாதாரணமாக ஒரு பாடலை பாடினார்கள். ஆனால் அந்த பாடல் சவுலுக்கு பொறாமையை கொண்டு வந்தது, எரிச்சலை கொண்டு வந்தது, கவலையை கொண்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் பேசுகிற வார்த்தைகளிலே நாம் நிதானம் நமக்கு தேவையாய் இருக்கிறது. எனவேதான் நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கிறோம், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளில் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டுமா? நாம் பேசுகிறது, நாம் பேசுகிற வார்த்தைகள், மனுஷர்களோடு நாம் பேசுகிற வார்த்தைக்கு நியாய தீர்ப்பு நாளிலே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் தேவஜனமே. எனவே நாம் மற்றவர்களோடு பேசுகிற பொழுது அவர்களை குறை சொல்லி அவர்களை கீழானவர்களாக நினைத்து பேசாதபடிக்கு, மற்றவர்கள் மேல் மற்றவர்களுக்கு பொறாமை வரும் அளவிற்கு நாம் பேசாதபடிக்கு, எரிச்சல் அடைகிறவர்களாக நாம் பேசாதபடிக்கு, புறம் கூறுகிறவர்களாய் நாம் இல்லாதபடிக்கு, தேவையில்லாதவைகளை நாம் இதோ வார்த்தைகளை நாம் இஷ்டத்திற்கு சேர்த்து பேசாதவர்களாய் நாம் இந்த நாளிலே இருக்க வேண்டும். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஒரு ஸ்திரீகள் பாடின சாதாரண பாடல் இதோ சவுலுடைய இருதயத்திலே எரிச்சலையும் பொறாமையையும் கொண்டு வந்ததான். இதனுடைய முடிவு என்ன? சவுலை கர்த்தர் தள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். சவுலுக்கு தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, மனுஷர்கள் எல்லாரும் தேவனை தேட வேண்டும், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவன் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். எனவே எந்த மனுஷனிடத்திலும் எந்த மனுஷனை குறித்தும் குறை கூறாதபடிக்கு, அவர்களை குறித்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதபடிக்கு, இதோ மனுஷனுடைய காரியங்களை நாம் மற்றவரிடத்திலே பேசுகிற பொழுது நிதானமாய் நிதானமாய் தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்ற பயத்தோடு ஒருவர் ஒருவரோடு பேசுங்கள். சாதாரண ஒரு ஸ்திரீகளுடைய பாடல் இதோ சவுலுக்கு பொறாமையை கொண்டு வந்தது. எனவே நீங்கள் மற்றவரிடத்திலே பேசுகிற பொழுது அது மற்றவர்களை குறித்து இதோ அவர்களுடைய இருதயத்திலே நயவஞ்சகத்தை உண்டாக்காதபடிக்கு, பொறாமையும் எரிச்சலையும் உண்டாக்காதபடிக்கு தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்ற பயத்தோடு பிறரோடு பேசுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே ராஜா நாங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளை குறித்தும் ஆண்டவரே, நாங்கள் நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்ற பயத்தோடு நாங்கள் பேச கர்த்தர் கிருபை கொடுங்க. நாங்கள் பேசுகிற வார்த்தையினாலே ராஜா மற்றவர்களுக்கு பொறாமையான எண்ணங்களோ மற்றவர்களை குறித்து தாறுமாறான எண்ணங்களோ வராதபடிக்கு எங்கள் பேச்சுகளை நாங்கள் அளந்து பேச, எங்கள் வார்த்தைகளை அளந்து நாங்கள் பேச எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்களுடைய நாவை பரிசுத்தப்படுத்துங்க. ஏசாயா நாவை தொட்டது போல எங்கள் நாவையும் தொட்டு நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.